Product launch இருக்கும்போது இந்த பர்சன் தான் சீஃப் கெஸ்ட்டாக வரணும்னு சொல்லி, ஸோ எல்லாருமே ஸ்டேஜில் இருக்கவங்க சொல்லிட்டாங்க அவரோட பெரிய ஃபேன் சொல்லி. நாங்கள் வந்து ஒரு இருபது வருஷமாக அவரோட பெரிய fan. So one lakh two lakh இல்லை, ஒரு ஒன் மில்லியன் பீப்புளை பர்சனலாக டச் பண்ணியிருப்பார் த்ரூ his speeches லைவாக. அதை தாண்டி அவரோட யூடியூப், அவரோட ஃபேஸ்புக் போஸ்ட் மூலமாக ஒரு கோடி மக்களுக்கு மேலே இருக்கவங்கள வந்து டச் பண்ணியிருப்பார். அதை தாண்டி மாற்றம் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணி அதில் three thousand five hundred plus குழந்தைங்களுக்கு காலேஜ் சீட்டு வாங்கி கொடுத்து இன்றைக்கி அவங்க கிராஜுவேட் ஆகி அவங்க ஃபஸ்ட்டு செக்கை மாற்றம் ஃபவுண்டேஷனுக்கு டொனேட் பண்ணி இன்னும் நிறைய பேரை படிங்க வைங்க படிக்க வைங்க அப்படின்றாங்க. ஸோ அப்படி வந்து ஒரு ரெவல்யூஷன் லீடர் நம்ம கூட இருக்கார். So I request Sujith to share his words.
Um, First of all, heartiest congratulations to Teja and Solomon. Uh, they are like my brothers and sisters from Rotaract. I know them for twenty years. Um, ஒரு ஒரு சின்ன ஐடியா, அது ஒரு பாக்ஸே பாருங்கள், அழகாக ஒரு கேட்பரி மில்க் சில்க் சாக்லேட்லாம் இருக்குல்ல, அது மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது ஏதோ கேட்பரி சாக்லேட் கொடுக்குறாங்கன்னு நினச்சேன் நான். So lovely packed. So my first heartiest wishes, may this vision board reach many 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 thousands of students and entrepreneurs. இது வந்து ஒரு ட்ரீம் கிட்னு கூப்பிடலாம் நீங்கள், right? So my best wishes to both of you. ஸ்டேஜில் இருக்க சில பேர் இன்றைக்கி முதல் முறை பார்க்குறேன். பட் நான் ரொம்ப வியந்து பார்க்குற பாலாஜி இங்கே இருக்கார். நான் வந்தோன்னே பாலாஜி கிட்ட சொன்னேன், பாலாஜி உங்களால் தான் நான் இப்போ சைன் லாங்குவேஜ் கற்றுட்ருக்கேன். நீலாங்கரை எங்கள் வீடு பக்கத்துலேயே அவங்களுடைய ஸ்டோர் இருக்குது. அங்கே ஒரு மூணு பேர் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இப்போது நாங்கள் போய் அவங்ககிட்ட டெய்லி சைன் லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்காகவே அங்கே போய் ஒரு டீ குடிச்சிட்டு அவங்களோட ஒரு ஒரு fifteen twenty minutes I spend. அதாவது பிஸ்னஸ் வித் அ பர்பஸ்ன்னுவாங்க. I think Balaji and Sadiq are a great example of how a simple tea outlet can do wonders. அந்த அந்த இன்க்ளூசிவிட்டி கொண்டு வரது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் I think. அது மாதிரி நான் பார்க்குற சில பிராண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாய் கிங்ஸ், ஷெல், ஷெல்லில் போய் நீங்கள் பெட்ரோல் டீசல் போட்டிங்கன்னா நார்மலை விட விலை அதிகம். But I insist I go there because அங்கேயும் you will find lot of differently able staff coming and working. So அது மாதிரி இந்தியாவிலேருந்து வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கிற அந்த brand, I think sharing a stage with you is complete honour. Sir, நீங்கள் you are a super star. Must tell you, not it's it's a shame that I didn't know about you, uh, but I think what you achieved. நீங்கள் பேசும்போது உங்கள் ஒய்ஃபோட ஃபேஸ் பார்த்தீங்களான்னு தெரியல, uh, அவங்க she was அப்படியே beaming in pride. Uh, so lovely, lovely, lovely sharing stage, and uh, thank you so much for being a lovely audience. Uh, I'm basically a storyteller, so pardon me, நான் நிறைய ஸ்டோரி சொன்னேன்னா டக்குன்னு நிறுத்திடு.
I don't speak anything that I don't practice. That's a common rule that I have. So நான் ப்ராக்டிஸ் பண்ணாத எந்த விஷயத்தை நான் அது வரைக்கும் பேசினதில்லை ஸ்டேஜில். So vision board is something, of course இது விஷன் போர்டுன்ற பேரெல்லாம் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி அது வேறு வேறு பேர், சார் சொன்ன மாதிரி அது ட்ரீம் சார்ட்னு சொல்லலாம். You can call it in many many ways, but it has worked personally for me. நான் என்னோட பர்சனல் என்னோடய ஃபஸ்ட்டு விஷன் போர்டு அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரே ஒரு கனவு தான் வந்திருக்கு, ரைட்? பல கேவலமான கனவு வந்திருக்கு, ஆனால் நல்ல கனவுன்னு சொல்லுவாங்க. கேவலமான கனவுலாம் எனக்கு சச்சின் டெண்டுல்கர்லாம் என் காலில் வந்து கதற மாதிரிலாம் எனக்கு கனவு வந்திருக்கு. இந்தியாவுக்காக எப்படியாவது நீ ஜெயிச்சு கொடுத்துடணும். நான் அஞ்சு பாலில் ஆறு பால், ஆமாம் அஞ்சு பாலில் ஆறு சிக்ஸ் அடித்து இந்தியாவுக்கு ஜெயிச்சு கொடுத்து கப்பெலாம் வாங்கி கொடுத்துருக்கேன் நான். சாம்பியன் பாட்டில்லாம் வந்து சச்சின் டெண்டுல்கரே என் முகத்தில் தெளிக்கிற மாதிரிலாம் கனவு வந்திருக்கு. பார்த்தா அது சாம்பியன் பாட்டில் எங்கள் அம்மா தண்ணி எடுத்து தெளித்து எஞ்சி போடா காலேஜுக்குன்னு, அது மாதிரி கேவலமான கனவுலாம் வந்திருக்கு. அதனால தான் நீங்கள் ட்ரீம் பிக்னு வச்சுருக்கீங்க அப்துல் கலாமோட டெஃபினேஷன். பட் அப்துல் கலாம் தான் ட்ரீம்க்கு இன்னொரு டெஃபினேஷன் கொடுத்தாரு. சூப்பராக இருக்கும், தமிழில் சொன்னால் அது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கேட்கறதுக்கு. தூக்கத்தில் வருவது கனவல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வது தான் கனவு அப்படின்னுவாங்க. ஸோ அது மாதிரி எனக்கு சின்ன வயசில் வந்த ஒரு பெரிய கனவு என்னென்னா, எப்போ பார்த்தாலும் எனக்கு ஸ்டேஜில் நிற்கிற மாதிரியே கனவு வரும். ஆனால் அந்த ஸ்டேஜில் என் ஃபேஸ் எனக்கு தெரிஞ்சதே கிடையாது. எப்போயுமே இந்த கேமரா பேக் ஷாட் அடித்தா தான் இருக்கும், கீழே ஆடியன்ஸ் எல்லாம் தெரியும் எனக்கு. But I know I am standing there. Frankly, when I was eleventh standard, twelfth standard kid, I don't know what I was doing on stage. என் குரலை வச்சு பாட முடியாது, டான்ஸ் வராது. Never ever did I dream that I become a public speaker. Okay, நான் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வாய் தவறி கூட என் வாயிலேருந்து வராது. ஏன்னா அதில் எனக்கு பெரிய உடன்பாடும் கிடையாது. ஒருத்தர் பேசி நான் அதை மோட்டிவேட் ஆகி நம்ம திருந்தி நம்ம வாழ்க்கை நல்லா ஆயிடுச்சுன்னா இந்தியாலாம் இன்றைக்கி பா வேறு லெவலில் இருந்திருக்கும். But as a public speaker you can go and impress upon people அப்படின்றது அப்போல்லாம் தோணுனதே கிடையாது. அது எப்போ எனக்கு பிடிச்சதுன்னா, திருச்செங்கோட்டில் ஒரு காலேஜ் இருக்குது, விவேகானந்தா கேர்ள்ஸ் இன்ஸ்டிடியூஷன். இது Asia's largest women's college. Okay, அங்கே ஒரு முறை கூப்பிட்டு வந்தாங்க பேசுகிறதுக்கு. அந்த சேர்மன் சொன்னார், சார் நம்ம பிள்ளைங்களாம் இருக்கும் சார் அப்படின்னு. அங்கே போய் பார்க்கும்போது அரசியல் கூட்டம் மாதிரி இருக்குது. டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் கேர்ள்ஸ் இருக்காங்க அங்கே. Okay, and you have to go and speak on stage. First time எனக்கு ஸ்டேஜில் பேசுறதுக்கு பயங்கர பயம். இருபத்தேழாயிரம் பேர்கிட்ட எப்படிடா பேசுறது, நம்ம இவங்கெல்லாம் அட்டென்ஷனே இருக்காதே. So I was challenging myself. ஒரு ஒரு மணி நேரம் இவங்களை அப்படியே பின் ட்ராப் சைலன்ஸில் பேசிட்டு அப்படி இருக்கணும். அது it happen. But அதுக்கு ஒரு அந்த ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தார். அந்த ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சு, okay, this is what you were manifesting some twelve thirteen fourteen years before. That மாதிரி ஆடியன்ஸில் இருப்போம். அதனால் இப்போ எந்த பெரிய ப்ரோக்ராம் போனாலும் ஒரு ஃபோட்டோ பின்னாடி எடுத்து கொடுத்துருங்களேன் அப்படின்னு கேட்டுறது உண்டு. It has worked for me personally. I used to live in Tambaram. அங்கே ஓன் ஹவுஸில். Then we relocated to Adyar. ஒரு டூ த்ரீ ரெண்டல் ஹவுஸில் இருந்தோம். அண்ட் திருவான்மியூரில் என்னோடய வீட்டு அட்ரஸ் சொல்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் நிறைய அட்ரஸ் சொல்லுவேன். அப்புறம் அப்புறம் தல அஜித் இருக்கார்ல, ஆமாம், அவர் வீட்டு மூணாவது வீடு தான் என் வீடு அப்படின்னு. அப்புறம் அதை கொஞ்ச நாள் கழித்து மாற்றிட்டேன். நான் எதுக்குடா தல அஜித்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும், அவர் ஏற்கனவே பெரிய ஆள். சுஜித்குமார் வீட்டுலேருந்து மூணாவது வீடு தான் அஜித்குமார் வீடுன்னு. இது வெளியில் சொன்னால் ஃபேன்ஸ் சமத்து எடுத்துட்டு வாங்க.
பட் அந்த வீட்டில் இருந்து மாறணும், ஓனர் வந்து அந்த வீடு விற்க போகிறாருன்னு சொல்லும்போது நானும் என் ஒய்ஃப் சொல்லிட்டு இருந்தோம், we should go to a better house, இனிமேல் போனால் சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு. நம்மளுக்கு சொந்த வீடு இருக்கும்போது நம்ம பட்ஜெட்டை தாண்டி தானே தேடுவோம். ஓகே, இப்போ திருவான்மியூர்லாம் நீங்கள் ரெண்டு கிட்னி, ஹார்ட்டு, லங்ஸ் எல்லாம் கொடுத்தா தான் நீங்கள் வீடு வாங்க முடியும். இப்போ இந்த நீலாங்கரைன்னு ஒரு ஏரியாவில் போகிறோம், அந்த ஒரு ஏரியாவில் மட்டும் திருப்பி திருப்பி போய் சுற்றுறோம். நல்லா தெரியுது இந்த இடத்துல நம்மளால் அஃபோர்ட் பண்ணவே முடியாது, வீடு இங்கே வாங்கவே முடியாது. ஏன்னா எதுவுமே அப்பார்ட்மெண்ட் இல்லை, எல்லா வீடும் minimum one and half two கிரவுண்ட்ஸில் தான் இருக்குது. அப்போது ஒரு வீடு போய் பார்க்குறோம், அந்த வீடு பார்த்தா பேலஸ் மாதிரி இருக்குது. ஒரு எட்டு கிரவுண்டில் ஒரு ஒரு வீடு, ஒரு ஒரு பெரிய தொழிலதிபரோட வீடு. அது இப்போ மலேசியன் கவுன்சில் ஜெனரல் இருக்கார். ஆப்போசிட்டில் ஒரு பாண்ட் இருக்குது, பியூட்டிஃபுல்லி மெயின்டைன் பாண்ட் இருக்குது. I was telling my wife, இங்கே மட்டும் ஒரு வீடு கிடச்சா என்ன சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு. ஒய்ஃப் இப்படி பார்த்தா, என்ன பட்ஜெட் வச்சுருக்க அப்படின்னாங்க. இல்லை, இந்த பட்ஜெட்டுக்கு இங்கே வீடு இல்லை, அப்பார்ட்மெண்ட் கூட கிடைக்காது, let's கோன்னு. But something told me, அங்கே ஒரு ஆர்கானிக் ஷாப் இருக்கும், அந்த காய்கறிக்கு வாங்க போவோம், வாங்கிட்டு கார் எடுத்துகிட்டு அந்த ரோடுக்குள்ளே போயிட்டு வருவோம், அந்த காலனிக்குள்ளே. I just go around, அந்த பாண்ட் இருக்கும், ஃபிஷ்ஷஸ் நிறையா இருக்கும், இங்கே கிடச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு. You won't believe what happen. Two thousand எயிட்டீனில் அந்த பெரிய மாளிகைக்கு அப்படியே பக்கத்து வீடு சேலுக்கு வந்துச்சு. அண்ட் நான் ஆல்ரெடி ஒரு வீடு விற்றுட்டு அன்றைக்கி நான் அது அது வாங்கலைன்னா I have to pay that cap capital gains tax எல்லாம் சொல்லுவாங்க, right? And today I live in a house which is bang opposite to the pond, overlooking the pond. அங்கே தான் அந்த வீடு வந்துச்சு. நான் இதுக்கு என்ன பண்ணோம்லாம் எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் பேராசை ஒன்று இருக்கும்ல, மாற்றம் office, we were in a rental place. Daily போயிட்டு போயிட்டு வரோம். கோவிட் டைமில் வீடு பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். My wife manages the office. The right next compound came for rent and we took that as a rental premises. வழக்கம் போல் அந்த வீடையும் விற்க போகிறேன் அப்படின்னாங்க. இப்போ இந்த என்ஜிஓ வீடு கூட மாறிடலாம். என்ஜிஓவில் வந்து when you change address, beneficiaries they go through hell. அவங்க அந்த பழைய அட்ரஸ்க்கே லெட்டர் போட்டுகிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு வரது நிறைய மெயில்ஸ் வராது, இது போஸ்ட் கார்டு வரும், இன்லேண்ட் லெட்டர்லாம் வரும். எங்களுக்கு இன்றைக்கும் லெட்டர்ஸ் எல்லாம் வருது. அப்புறம் நினச்சோம், ச்சே இப்போ இதையும் மாற்றணுமா அப்படின்னு. We were hoping some miracle will happen. One of our trustee, who happens to be my brother, he decided to buy that property. Uh, today we own a Matram office is our own property. அது எப்படின்னா ஒரே ஒரு காம்பவுண்ட் வால் தான் நடுவில் இருக்கும். Now call it whatever, call it the power of manifestation, call it the power of visualization, whatever. Paul Coelho is one of my very favorite authors. And he said this, right? When you want something, deep inside you want something, and your intentions are pure, the universe conspire to make it happen அப்படின்னுவாங்க. என்னோட லைஃப்பில் அது மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டோரிஸ். நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே பர்சனலாக வீடு வாங்கணும், இதை வாங்கணும் அப்படின்றது. பாலாஜி ஆக்சுவலி ஆஸ்மி சார், மாற்றம் எப்படி சார் ஆரம்பிச்சிங்க?
இப்போ நம்மளுக்கு எப்படி ஒரு முத்திரை கொடுத்துருவாங்க, ஒரு என்ஜிஓ ரன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த டக்குன்னு இப்போ நான் என்னை என்னை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ஜிஓ ஃபவுண்டர்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. என்ஜிஓ தாண்டி நான் மம்மம்க்கு I work for Infosys. நான் இன்ஃபோசிஸில் ஐ ஹெட் ஹியூமன் ரிசோர்ஸஸ், அங்கே தான் சாப்பாடு வருது, right? So that's my full time job. And what I do over the weekends is I run Maatram Foundation. Maatram is run by a group of ten working professionals. All of us do this part time except my wife who does this full time. அவங்க மட்டும்தான் இருக்காங்க. இப்போ நான் ஒரு என்ஜிஓ ஃபவுண்டர் அப்படின்னா எனக்கு டக்குன்னு ஒரு இமேஜ் வந்துடும். ஜோல்னா பைய, ஒரு குர்தா பைஜாமா, முடிஞ்சால் ஒரு தாடி வச்சுருக்கணும். பாலாஜி மாதிரி ஸ்டைல் ஸ்டைலான தாடி கிடையாது. அவர் பாருங்கள், அது ஒரு மாதிரி தாடிலாம் வச்சுட்டு அவரை பார்த்தாலே இவன் டொனேஷன் கேட்பான் அப்படின்னு இருக்கும். ஏழை குழந்தைங்களை படிக்க வைக்கிறேன், உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க, இப்படி தான் டொனேஷன் கேட்போம். இப்போ நான் போய் என்ஜிஓ ஃபவுண்டர்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ரைட்? இன்னொன்று ஒன்று இருக்கும். இப்போ நான் ஒரு மூவாயிரம் குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம் அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே இவர் இப்படி தான் போல, கருணையின் மறு உருவா, இவர் ஒரு நடமாடும் மதர் தெரசா, இப்படிலாம் சொல்லும் போது ரொம்ப பபிஷயமாக இருக்கும். இது மாதிரி எந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸும் கிடையாது. பயங்கரமாக சேட்டை பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் I want to be the fastest growing H R professional. Madam காட்டின அந்த ஒயிட் கார்லாம் வாங்கணும் நானும் நினச்சிருக்கேன். நான் பென்ஸ் லோகோ போட்டு இதெல்லாம் வாங்கிடணும்டா, வீடு கட்டணும்டா, ஃபாஸ்டஸ்ட் ப்ரொமோஷன். எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க என் ஃப்ரெண்டு கிடச்சிச்சுன்னா அவனுக்கு எப்படி கிடச்சிது, நான் என்னை விட அவன் சுமாராக தானே வேலை செய்கிறான். இப்படி இருந்த ஆள் தான் லைஃப்பில் சில விஷயம் வந்து நம்மளை புரட்டி போடும், right? All of us write bucket list, right? We want to do this. ஒரு ஃபாரின் ட்ரிப் போகணும், ஒரு ஒரு நம்மளோட ஃபேவரட் மெட்டீரியல் பொசிஷன் ஏதாவது இருக்கணும். You all right. நான் அது மாதிரி ஒரு பக்கெட் லிஸ்ட் எழுதி வச்சிருந்தேன். அந்த பத்து விஷயத்தில் பத்தாவது விஷயமா என்ன பண்ணேன்னா, I want to do something to the community. அது என்ஜிஓலாம் இல்லை, I was active with Rotaract. I thought அதுவே பெரிய சர்வீஸ் நினச்சிட்டு இருந்தேன். Now I met a girl in Madurai. இந்த யூடியூப்ல இருக்கு, ஜஸ்ட் கட்டிங் it short. ஒரு பொண்ணு ஒரு கெரியர் கவுன்சிலிங் செஷன் போகும்போது, அண்ணா படிச்ச உடனே ஒரு வேலை கிடைக்கணும்ண்ணா, அது மாதிரி ஒரு படிப்பு சொல்லுங்கள் அப்படின்னா வந்து அவ she didn't ask for help. அப்போ அவகிட்ட கேட்கும் போது தான் தெரியுது, அவள் வந்து she was working as a domestic help in four houses. Morning ரெண்டு வீடு, சாயங்காலம் ரெண்டு வீடு. அப்பா குடிகாரர், டிப்பிக்கல் லோ இன்கம் ஃபேமிலி குரூப்பில் இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். அம்மா இல்லை அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு எப்படி படிக்கணும்னு தெரில. நான் கேட்குறேன், எனக்கு என்ன படிக்கணும் அப்படின்னு. எனக்கு இன்ஜினியரிங் படிக்கணும், ஆனால் என்ன கோர்ஸ் படித்தா வேலை கிடைக்கும் அது மட்டும் சொல்லுங்கள் அப்படி. அந்த பொண்ணு என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, இன்ஜினியரிங் ஃபீஸ் ஐயாயிரம் ரூபா நினச்சிட்டு இருக்கா. இப்போ என்கிட்ட கேட்டது படிக்க வைக்கிறதுக்காக ஹெல்ப் கேட்கல, கோர்ஸ் சஜஸ்ட் பண்ணுங்க. ஆனால் எனக்கு நல்லா தெரியும் இந்த குழந்தைகள் படிக்க முடியாது. I don't know how to help her. So I gave her my business card. அவளோட ஸ்டோரி வந்து ரொம்ப மூவிங்காக இருந்தது. மூணு மணிக்கு எந்திரிப்பாளாம் டெய்லி காலையில். தமிழில் ஒரு சேயிங் இருக்குது, மூன்று மணிக்கு எழுந்தால் முனிவன் சொல்லுவாங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சா ஒன்று, அஞ்சு மணிக்கு, ஏழு மணிக்கு மேலே எழுந்திரிச்சா எருமாடுன்னு சொல்லிடுவாங்க நம்மளை, ரைட்? ஏழு மணி வரைக்கும் தூங்குது பார்த்தியா அப்படின்வாங்க, ரைட்? அது மாதிரி whatever. But this girl works for two houses in the morning, two houses in the evening, and she scored thousand one seventy-four out of thousand two hundred in her twelfth board exams. அது என்னோட டுவெல்த் மார்க்கை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் தான் அவ்வளோ வரும், ரைட்? நான் here is a kid who doesn't know what to do. அப்போ தான் யோசிக்கிறேன் நான், சரி இந்த பொண்ணுக்கு படிக்க வைக்கணும். The thought keeps coming to you over and over again.
அப்போ இருந்த எனக்கு இருந்த என்னுடைய என்னுடைய பிக்கெஸ்ட் ரிசோர்ஸ் அப்படின்னா என்னோட மொபைல் ஃபோனில் இருக்க கான்டாக்ட்ஸ். ஒரு காலேஜ் சேர்மனுக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஃப்ரீ சீட் கிடைக்குமான்னு கேட்டேன். அவரை தைரியமாக கேட்போமே ஒரு சீட். அந்த காலேஜுக்கு நம்மளே அத்தனை முறை பேசியிருக்கோம். எங்கள் வீட்டில் ரெண்டு விஷயம் பேண்டு, மொமெண்டோவும் பொன்னாடையும் பேண்டு எங்கள் வீட்டில். நான் எடுத்துகிட்டு போனாலே என் ஒய்ஃப் பார்ப்பேன், பொன்னாடையா அப்படியே கொண்டு போய் மாற்றம் ஆஃபீஸில் வச்சிரு, வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வராது அப்படின்னுவா. அதுமாரி நிறைய காலேஜில் போனால் பொக்கே, பொன்னாடை, மொமெண்டோ கொடுப்பாங்க. But all the sessions I've done so far was free of cost. So I gathered the courage and I asked one free seat in a college. கேட்ட அந்த சைடு இருந்த அந்த புண்ணியவான் என்ன பண்ணார், ஒரு சீட் இல்லை உனக்கு இருபது சீட் தரேன் அப்படின்னாரு. ஸோ கேட்டது ஒன்று, கிடைச்சது இருபது. Right? Now I don't know what to do with twenty seats. மீதி பத்தொம்பது பேர் எங்கே போய் தேட போகிறோன்னு தெரியல. And that's when I partnered with R J Balaji. We went onto the radio and we announced. That's how we started Maatram. Maatram பேர் வைக்கல, நல்லா ஞாபகம். டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் we started. Till two thousand sixteen we didn't call ourselves as Maatram Foundation, right? But the only thing when we went into the radio station, Big எஃப்எம்க்கு கீழே ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பாலாஜி சொல்கிறான் என்கிட்ட, வா நம்ம மேலே போய் ஒரு ரேடியோ ஷோ பண்ணலாம் அப்படின்னா. ரேடியோ ஷோனா என்னன்னு தெரியாது. ஒன்றும் இல்லடா, நான் கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்லு அப்படின்னா. I said give me a few minutes அப்படின்னு சொல்லிட்டு I stepped into a room. Um, I'm not a very religious person, but I'm a very spiritual person, right? Uh, I'm a practicing Christian, but I don't go to church on Sunday, but I go to church on all the other days, okay? Just to go say hi to God and come back, right? So paperல எடுத்து I just wrote down these five things. தோண அந்த அஞ்சு விஷயத்தை எழுதினேன் நான். ஒன்று, மாற்றம்னு பேர் வைக்கல, பட் என்கிட்ட ஒரே ஒரு சீட் தான் இருக்குது. அந்த ஒரு சீட்டை யாருக்கு கொடுப்பேன் அப்படின்னா, I said I will give it to one orphan orphan child, parentless child. அவங்களுக்கு தான் first preference. Second, girl children படிக்கணும். இந்த வீட்டில் வந்து இந்த அம்மா படிச்சிருந்தா தலைமுறையே படிச்சிரும் அப்படின்றது தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப ஆணித்தனமாக நம்புகிற பிலீஃப். எங்கள் வீட்லேயும் அது நடந்திருக்கு. மூணாவது, ஃபார் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் டிரான்ஸ்ஜெண்டர், இவங்களை படிக்க வைக்கணும். நாலாவது தான் boys. Okay, and last two things we wrote. I said I I wrote a very bold statement. யார்கிட்டையும் கை நீட்டி பைசா வாங்கக்கூடாது, டொனேஷன் வாங்கவே கூடாது. அப்போ என் கூட இந்த ஃப்ரெண்டு சொன்னால், டொனேஷன் வாங்காமல் என்ஜிஓ எப்படா நடத்துவேன்? நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன், you go to Maatram Foundation website, you will not find our bank account number anywhere. So அது எதுக்குன்னா, ஒருத்தர்கிட்ட போயிட்டு it's money is important, I need to run an operational cost and all this stuff, all that is important. But to go and expose your beneficiaries, which is the last point that we said, என்கிட்ட படிக்கிற என்னோட பிள்ளைங்களுடைய புகைப்படமும் வீடியோவும் எங்கேயுமே வரக்கூடாதுன்னு ரொம்ப முடிவோடு. இப்போ இதுதான் நிறைய என்னோட கோர் டீம் மெம்பர்ஸ் தான் சொன்னாங்க, how will you impress upon people, இந்த ஒர்க் நம்ம செய்கிறோன்னு எப்படி சொல்ல போகிற, ஃபோட்டோ போட மாட்டேங்கிற, வீடியோ போட மாட்டேங்கிற அப்படின்னு. நான் சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், இப்போ நான் ஸ்டேஜில் வந்து நான் ஒருத்தருக்கு உதவி பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்குறேன்னா பயங்கர சந்தோஷமாக இருப்பேன், because I'm helping somebody இல்லை. ஆனால் அதை வாங்குறவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, it is cruel.
வசதி வாய்ப்பு இல்லாத ஒருத்தரை நான் மேலே கூப்பிட்டு உனக்கு நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை புகைப்படமாக போட்டு வீடியோவாக போட்டு டிஆர்பி ரேட்டிங் நான் ஏற்றிடலாம், ரைட்? நிறைய மீடியா சேனல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, உங்கள் உங்கள் ஃபவுண்டேஷனை பற்றி ஒரு வீடியோ பண்ணணுங்க அப்படின்னு. எல்லாம் சூப்பராக வரும். அப்புறம் ப பசங்களை ஃபோட்டோ எடுக்கணும் போது இல்லைங்க அது not allowed, அப்புறம் எப்படிங்க வீடியோ எடுக்கிறதுன்ட்டு போயிடுவாங்க, right? There has to be dignity in giving அப்படின்றது தான் அந்த sixth point with which we started Maatram Foundation. We have not gone one step here and there in the last eleven years, right? The last eleven years, we have not just gone one step here and there. three thousand three hundred sixty-five students have, are, are studying with us in Maatram. Seven transgenders are studying with us. India's first transgender nursing and transgenderலாம் படிக்க வைக்கணுன்றத என்னோட விஷன் போர்டில் நான் எழுதி வச்சிருக்கேன். நான் தேடி தேடி அலைஞ்சிருக்கேன் நான், ரைட்? நான் மீடியாலாம் இருக்கீங்க, இதை சொல்லாமான்னு தெரியல. I I did something which is very bold. அது வந்து என்னை பெருசாக ஜட்ஜ் பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம். இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸை தேடுறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் ஆஃபீஸ்லேருந்து இசிஆர் ஓஎம்ஆர் ரோட்டில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அங்கே லேட் நைட்டில் வந்தீங்கன்னா there'll be commercial sex workers will be there. அதில் நிறைய பேர் டிரான்ஸ்ஜெண்டர் சிஸ்டர்ஸ் தான் இருப்பாங்க. நான் ஒரு நாள் காரை நிறுத்தி ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு என் காரில் ஏற்றிட்டு போய் ஒரு டீ கடை, அங்கே இருந்த ஒரு டீ கடையில் உட்கார வச்சு என் கூட கொஞ்ச நேரம் பேசுங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு I I paid them the money, but என் கூட பேசுங்க, உங்கள் கம்யூனிட்டியில் படிக்கிறவங்க யாராக இருப்பாங்களா, எங்கே போய் தேடுறதுன்னு தெரில, டிரான்ஸ்ஜெண்டர்ஸை எங்கே போய் தேடுறதுன்னு தெரில. அப்படி தேடி தேடி தான் எங்களுக்கு ரெஃபரன்ஸில் வந்த ஒரு பொண்ணு தான் India's first transgender nursing student. அவங்க மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் இப்போ நர்சிங் படிச்சுட்டு இருக்காங்க, right? The reason is very simple. அந்த கம்யூனிட்டியில் ஒருத்தர் படித்து மேலே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த they will be role models. இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. Probably I don't know where to go and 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 search. So the vision board is not just for your business success. The vision board is not just for a material possession. எனக்கு இந்த கார் வாங்கணும், இந்த பைக் வாங்கணும், இந்த வீடு வாங்கணும். நான் முதல்ல சொன்ன விஷயம்லாம் ரொம்ப சின்ன விஷயம், அதனால தான் அதுக்கு கை தட்ட மாட்டீங்க, இதுக்கு கை தட்டுறீங்க. So you know the impact, right? But when you can use this for a social cause, when you use your strength for a cause, life is beautiful. இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன்னா, என் பசங்க கிட்ட இந்த விஷன் போர்டை தான் I ask them to do it in A four sheet, right? ஏன்னா என்கிட்ட வர பிள்ளைங்க எல்லாம் சூப்பராக படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த ட்ரீம், எனக்கு என் உனக்கு என்னடா பசங்களை பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட் இயரில் கேட்டேன்னா எனக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்வாங்க. அதை நான் செகண்ட் இயரில் இன்றைக்கி போய் கேட்டேன்னா, இல்லை இல்லை எனக்கு இந்த கம்பெனியில் போகணும். You work with ServiceNow இல்லைங்களா? I have my student who's now placed in ServiceNow at forty seven lakhs பேக்கேஜில். Okay, now when she came and told me, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நீங்கள் சர்வீஸ் நவுன்னு சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒரு three lakhs four lakhs salary package போயிட்டு இப்போ என்னோட foundation students are all aspiring twenty lakhs, twenty five lakhs, forty lakhs, இப்போ ஃபார்ட்டி செவன் வரைக்கும் போயிருக்கு, ரைட்?
ரொம்ப டைம் இல்லை, ஒரே ஒரு ஸ்டோரி சொல்லி முடிச்சிடுறேன் நான். This is guy called Thangavel. Okay, நம்ம ஏடிஎம்கே ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் அவங்க அப்பா ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு. He studied triple E with us in one of the very popular colleges in Chennai. இப்போ அவன் கூட இந்த விஷன் போர்டு எக்ஸசைஸ் பண்ணும் போதெல்லாம் அவனுக்கு ஏனோ தெரில ஜப்பான் மேலே அவ்வளோ ஒரு ஒரு மோகம். ஏன்னா சம்வேர் அவங்க அப்பா சொல்லியிருக்காராம், சோனி, அவங்க வீட்டில் ஒரே ஒரு சோனி வாக்மேனில் தான் பாட்டு கேட்பாங்க. சோனி ஜப்பான் ப்ராடக்ட்னா அப்படி இருக்கும். Is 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 பயங்கரமான இது வந்து அவனுக்கு ஜப்பானில் ஜப்பானீஸ் ஜாப்பனீஸ் ப்ராடக்ட். ஜப்பான் போகணுன்னு அவனுக்கு பெரிய ஆசை. அப்போ நான் விஷன் போர்டில் என்ன எழுதியிருப்பான்னா, எழுதி வச்சுருப்பான் டோக்கியோ அப்படின்னு எழுதி வச்சுருப்பான். நான் கூட இந்த இந்த ஒரு சீரீஸ் ஒன்று வந்துச்சு ஒன்று, what is that, Money Money Heist, அதில் டோக்கியோன்னு ஒரு கேரக்டர். நான் சொன்னேன், அந்த பொண்ணு பேரடா அப்படின்னு. நான் அண்ணா இல்லைண்ணா எனக்கு டோக்கியோ போகணும். ஏன்டா ஜ யூஎஸ் போனோம்? இல்லை நான் ஜப்பான் தான் நான் போகணும் எனக்கு. நான் fast forward four years, he is in Tokyo. He is working for a company called Human Resource டோக்கியோவில். அவன் ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு அவங்க அப்பா கிட்ட போய் காமிக்கிறான். அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி, ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கார் அப்பா, கடகடன்னு போயிட்டு அப்பா ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டேன்ப்பா பாருப்பா அப்படின்னு. ஃபார்ட்டி ஃபோர் லேக்ஸ்ன்னு சேலரி போட்டிருக்கு. அவங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, த தம்பி தங்கவேலுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சு, நாற்பத்தி நாலு லட்சம்னு போய் சொல்கிற, ஏதோ கம்பெனி அவனை ஏமாற்றி இருக்குது, நாலு புள்ளி நாலு லட்சத்தை தான் அவங்க பிரிண்டிங் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. If father cannot believe it is forty four lakhs is a salary package, right? நான் Thangavel is sitting in Tokyo. அவனை பார்த்து இன்னொரு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இப்போ எங்களோட மாற்றம் ஆனுவல் கான்க்ளேவ்ல she started her speech like this. She said, Google மேப்பில் என்னோட ஊர் பேர் போட்டிங்க அப்படின்னா பதினேழு கிலோமீட்டர் தாண்டி வேற ஒரு இடத்துல தான் கொண்டு போய் விடும். கூகுள் மேப்லேயே எங்கள் ஊர் ஒன்றும் அப்டேட் ஆகலை, எங்கள் ஊரில் அப்டேட் ஆகாத ஒரு ஊர் தான் இன்றைக்கி வரைக்கும் கூகுள் மேப்ஸில். எங்கள் ஊரில் இது வரைக்கும் யாரும் இன்ஜினியரிங் படிச்சதில்லை. நான் தான் எங்கள் இன்ஜினியர், எங்கள் ஊரோட முதல் இன்ஜினியரிங் பட்டதாரி. உங்கள் எல்லாருக்கும் உங்கள் அம்மானா நீங்கள் கேட்டிங்களே, அம்மானா என்ன ஞாபகம் வந்துச்சு? அந்த பொண்ணு சொல்கிறா, அம்மானா எனக்கு மண்ணெண்ணெய் வாடை தான் ஞாபகம் வரும். ஏன்னா அவங்க அம்மா வந்து நம்ம ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஸ்டீல் ஃப்ளாஸ்க், அதுக்கு கெரோசின் போட்டு பாலிஷ் பண்ணணுமா. So for for entire day for about eleven twelve hours she has to polish that flask. அதனால் அம்மா மேலே ஃபுல்லாக மண்ணெண்ணெய் வாசனை அடிக்கும், மண்ணெண்ணையும் ஸ்வெட்டும் மிக்ஸ் ஆன ஒரு ஸ்மெல் தான் இருக்கும். எனக்கு அம்மானா அதுதான் ஞாபகத்துக்கு வருது. இது மாதிரி ஒரு ஃபேமிலியில் இருந்து அந்த பொண்ணு டுவெல்த் வரைக்கும் படிச்சுட்டு, டாய்லெட்டே இல்லாத ஒரு ஸ்கூல், அது மாதிரி படிச்சுட்டு she came to us, she through referral she came to us. She got inspired by Thangavel. அப்போ அவளோட விஷன் போர்ட்லேயும் அதை எழுதியிருக்கா. She gave multiple attempts, she couldn't clear. இங்கெல்லாம் பெங்களூரில் ஒரு ஸ்டார்ட் அப்பில் வேலை கிடச்சிருக்கு, ஏழு மாதம் முடிச்சுட்டு ஓடி வந்துட்டா திருப்பி. ஏன்னா எனக்கு ஜப்பான் ஜப்பான் போகணும். She learn Japanese level one, level two, level three வரைக்கும் போயிட்டு this guy Thangavel was mentoring her. This time in a surprise thing, in a speech finally she said, look, எனக்கு இங்கெல்லாம் வேலை செய்கிறதெல்லாம் ஓகே தான், பட் எனக்கு என்னோட கனவு அங்கே இருக்குது, and I want to disclose today அப்படின்ட்டு அவளோட ஆஃபர் லெட்டர் எடுத்து காமிச்சா. April first of twenty twenty five I'll be flying to Japan to join Hitachi அப்படின்ட்டு அங்கே இருக்கிற மூவாயிரம் பசங்களுக்கு முன்னாடி she just reveal that secret saying I am going to Japan now like Thangavel அண்ணா அப்படின்னு. Now I can tell you that this product, if used correctly, can create magic. And that is what I keep telling my students. Okay? என்கிட்ட இருக்கிற மூவாயிரம் குழந்தைங்களுக்கும் ஒரே ஒரு ஆக்டிவிட்டி நான் பண்ணுறேன் அப்படின்னா, வேறு I spend time I spend time on this. It's to dream big. Guide them through this entire exercise and how this can make a difference. தயவு செஞ்சு இந்த விஷன் போர்டில் நான் எழுதி எங்கேயோ ஒட்டி வச்சுட்டேன், அது நடந்துரும்னா அது நடக்காது. அதனால தான் திலீப் பேசும்போது அவருக்கு சொன்ன beautiful point, act on it. யார் வேணால் வரைஞ்சிடலாம், மெர்சிடிஸ் பென்ஸ் காரை வரைஞ்சி ஒட்டிடலாம், அல்மைராக்குள்ளே இருக்கும். டெய்லி போகும்போது நான் மெர்சிடிஸ் பென்ஸை பார்த்துட்டே இருப்பேன். But you have to move towards it. இப்போ நான் அந்த வீடு பார்த்துட்டே இருக்கேன்னா இந்த இடத்துல வீடு கிடைக்குமானா இல்லை, அங்கே இருக்க ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டை பார்க்கணும், என்ன ரேட் கொடுப்பாங்கன்னு கேளு. Can I do something? இந்த இந்த எக்ஸ்ட்ரா இன்கம்க்கு can I go and do something? You have to act on it. But அதை ஆக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு we need to have some motivation, right? That is what this board can give you. So I have an offer for you. இந்த twenty twenty five two zero two five students உனக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக வேணும் அப்படின்னா அப்படியே மாற்றம் ஃபவுண்டேஷன் கொடுத்துட்றேன். Okay, you can come and do this exercise any time. But if you want to do it for school students, please do let us know. We work with a good number of schools, right? And and நீங்கள் நீங்கள் டார்கெட் பண்ணுற அந்த age group is a perfect group. Eight to twelve standard is a perfect group. And if we can help these children dream big, not just from what they want to achieve personally, but also professionally and socially, right? I think that is where the real success of this product is. Uh, thank you so much for inviting me, Teja and, and, and Saul. It's such a, it's a wonderful uh, platform to be here, and I wish you all the success. Thank you.